حسبنا الله ونعم الوكيل.
முஸ்லிம்களில் பலர் எண்ணிக்கொண்டிருப்பதைப் போல தொழுகை மட்டும் சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லும் ஒரு செயல் கிடையாது. ஜக்காத்தை ஒருவர் கொடுப்பதால் மட்டும் அவர் சொர்க்கம் நுழைந்து விடுவார் என்பது கிடையாது. ஹஜ்ஜை ஒருவர் செய்வதால் மட்டும் அவர் சொர்க்கம் நுழைந்து விடுவார் என்று கிடையாது. எதையெல்லாம் நாம் மிகப்பெரிய அமல்களாக இந்த பூமியில் எண்ணிக்கொண்டிருக்கிறோமோ இந்த அமல்களால் மட்டும்தான் ஒரு முஸ்லிம் சொர்க்கம் நுழைய முடியும் என்பது கிடையாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த பூமியுடைய இந்த இஸ்லாமிய ஷரியத்துடைய அமைப்பை இரண்டாக அல்லாஹ் பிரிக்கிறான். ஒன்று, தனக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்விற்கு செய்யக்கூடிய கடமைகள் என்று. இரண்டாவது அல்லாஹ் பிரிக்கிறான் படைப்புகளுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகள். ஒரு மனிதன் இந்த இரண்டு கடமையிலும் சீரானால்தான் அவனுடைய பாதை சொர்க்கத்தை நோக்கி அழைத்து செல்லப்படும் என்பதுதான் இந்த இஹ்சானுடைய வகுப்பில் நாம் படித்த பாடம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு நபித்தோழர் கேட்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரை, ஒரு பெண்மணி இருக்கிறார்கள். அந்த பெண் 5 நேர தொழுகையை நிறைவேற்றுகிறாள், ரமதானுடைய பகல் பொழுதில் நோன்பை நோக்கிறாள், அல்லாஹ்வுடைய பாதையில் தான தர்மங்களை செய்கிறாள், இரவில் நின்று வணங்குகிறாள். இப்படிப்பட்ட இபாதத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கக்கூடிய பெண் ஒரே ஒரு காரியம் செய்கிறாள். அந்த பெண்ணுடைய அந்த காரியத்தால் அந்த பெண்ணுடைய நிலைமை என்னவாக மாறும்? தொழுகையை நிறைவேற்றக்கூடிய, இரவுடைய வணக்கத்தை நிறைவேற்றக்கூடிய, நோன்பு நோக்கக்கூடிய அந்த பெண் செய்யக்கூடிய ஒரே ஒரு காரியம் தன்னுடைய அண்டை வீட்டாருக்கு நோவினை செய்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த பெண் இரவு நேர தொழுகையை தொழுதாலும் நோன்பை வைத்தாலும் என்ன காரியத்தை செய்து கொண்டிருந்தாலும் அண்டை வீட்டாருக்கு நோவினை செய்யும் காரணத்தால் சொன்னார்கள், லா கைர ஃபீஹா, அந்த பெண்ணிடத்தில் எந்த நன்மையும் கிடையாது, அந்த பெண் நரகத்தை சார்ந்தவள் என்று. சுப்ஹானல்லாஹ். அந்த தொழுகை என்ன பலன் கொடுத்தது? அந்த நோன்பு என்ன பலன் கொடுத்தது? அந்த பெண் செய்த தான தர்மங்கள் என்ன பலனை கொடுத்தது? அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் மறுபடியும் அந்த நபித்தோழர் கேட்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரே, இன்னொரு பெண் இருக்கிறாள், கடமையான தொழுகையைத்தான் தொழுகிறாள், ரமதான் மாதத்திலே கடமையான நோன்புகளைத்தான் நோக்கிறாள். இந்த பெண்ணால் யாரும் இந்த பூமியில் தொல்லை கொடுக்கப்படுவதில்லை, யாரும் இந்த பெண்ணால் தொல்லையை அனுபவிப்பதில்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹிய மின் அஹ்லில் ஜன்னah, இந்த பெண் சொர்க்கத்தை சார்ந்தவள் என்று. இந்த ஹதீஸ் எதை உணர்த்துகிறது? சொர்க்கம் செல்லுவதற்கு 5 நேர தொழுகையை ஜமாஅத்தோடு தொழ வேண்டும், அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் இது மட்டும் எம்மை சொர்க்கத்திலே அழைத்து செல்லக்கூடிய காரியம் கிடையாது. இஹ்சானுடைய அமல்களில் ஏராளம் இருக்கிறது. அதில் ஒன்றை ஒருவன் வேண்டுமென்றே விட்டுவிட்டாலும் அந்த அமல் அவனை நரகத்திலே அழைத்துச் செல்லக்கூடிய பாதையாக மாறிவிடும்.